கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மார்க்கு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்தாவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் நன்றாக உள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள், பலவீனமான மனிதர்கள் இருக்கிறார்கள், நிலை குலைந்த மனிதர்கள் இருக்கிறார்கள், அசுத்தாவியினால் பிடிபட்ட மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனுஷனை தான் இயேசு இந்த மனுஷனை பார்க்கிறார். இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது இந்த மனுஷனுடைய வாழ்க்கை நடைமுறைகள், இவர் கல்லறையில் வாழ்ந்து கொண்டிருந்த மனுஷன். இந்த மனுஷனுடைய வாழ்க்கைக்குள்ளே அசுத்த ஆவி உள்ளே புகுந்திருக்கிறது. அசுத்த ஆவி என்று சொல்லப்படும் பொழுது ஒரு பேய்த்தனத்துக்குரிய ஒரு ஆவி. உலகத்தில் இரண்டு ஆவிகள் இருக்கிறது. ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானவர், மற்றொன்று அசுத்த ஆவி, பேய்த்தனத்துக்குரிய ஆவி. இந்த பேய்த்தனத்துக்குரிய ஆவி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நிலைப்பாடுகளை சரியில்லாததாக மாற்றிவிடுகிறது. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது இவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருக்கிறது. இவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவராலும் கிட்ட போக முடியாத மனுஷனாய் காணப்படுகிறான். அநேகந்தரம் இவனை கட்டி வச்சிருந்தோம் எல்லாவற்றையும் முறித்து போட்டு தகர்த்து போடக்கூடிய மனுஷனாக இருக்கிறான். ஒருத்தர் கூட அந்த மனுஷனை அடக்க முடியலை. இரவும் பகலும் மலைகளில் கல்லறைகள்ல இருந்து சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறான் அந்த மனுஷன். எதை கிடைச்சாலும், தன்னுடைய கைகளில் கல் கிடைச்சாலும் கம்பு கிடைச்சாலும் ஆயுதங்கள் கிடைச்சாலும் அதை எடுத்து தன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த மனுஷன் இயேசு தூரத்தில் வரும்பொழுது ஓடி வந்து அவரை பார்க்குறான். பார்த்த உடனே, இயேசுவே எனக்கு சுகம் தாங்கன்னு சொல்லி கேட்ட உடனே, என்னை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு ஆவி எனக்குள் இருக்குது ஆண்டவரே, இந்த ஆவியை துரத்துறதுக்கு உங்களால் முடியும் ஆண்டவரேன்னு சொல்லி சொன்ன உடனே இயேசு அந்த அசுத்த ஆவிக்கு கட்டளை கொடுக்கிறார். அந்த அசுத்த ஆவி உடனே அந்த மனுஷனை விட்டு வெளியே போகுது. ஒரு பேய்த்தனத்துக்குரிய குணபாவங்களோடு கூட இந்த மனுஷன் வாழ்ந்து கொண்டிருந்தான். இரவும் பகலும் கல்லறையில் வாழ்ந்து கொண்டிருந்தான். இவனுக்கு பெயரே வேதாகமம் சொல்லுகிறது கல்லறை மனிதன் என்று சொல்லப்படுகிறது. இந்த கல்லறை மனிதனை இயேசு சந்திக்கும் பொழுது நிலை குலைந்த மனுஷன், விலங்குகளினாலும் கல்லுகள் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்ட மனுஷன், இவனை இயேசு பார்க்கும் பொழுது இவனுக்கு நான் சுகம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லவில்லை. உடனே இயேசு இரக்கம் பாராட்டுகிறார்.
இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பெயர், அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் மகிமையான தேவன், ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு சுகம் கொடுக்கிற தேவன். ஒருவேளை நம்முடைய கிராமங்களில், நமக்கு சொந்த பந்தங்களில் இப்படிப்பட்ட மனுஷர்கள் வாழலாம். பலவீனமான மனுஷர்கள், சங்கிலி போட்டு கட்டக்கூடிய மனுஷர்கள், தெரு தெருவாக புலம்பிக் கொண்டே செல்லக்கூடிய மனிதர்கள் காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷர்கள் நம்ம குடும்பங்களில் இருப்பார்களேயானால் அவர்களை இயேசு கிறிஸ்துவானவர் தொட்டு சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கல்லறையில் இருந்த மனுஷனை இயேசு கிறிஸ்துவானவர் தொட்ட உடனே வேதம் சொல்லுகிறது, பிசாசுகள் பிடித்திருந்தவன், மார்க் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், பிசாசுகள் பிடித்திருந்த அந்த மனுஷன் உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். பிசாசானவன் முதலாவது புத்தியில தான் கை வைப்பான். எரிச்சலை கொண்டு வந்துடுவான், கோபத்தை கொண்டு வந்துடுவான், சரியான ஒரு வாழ்க்கையை வாழ விட மாட்டான். எப்பொழுதுமே கல்லறையில் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை போல் இருக்கும். ஒருவேளை எனக்கு அன்பான பிரியமான ஆண்டவருடைய ஜனங்களே, உலகத்தில் வாழக்கூடிய ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள், உங்கள் சொந்த பந்தங்கள், தெரிஞ்சவர்கள் யாராவது இப்படி சங்கிலிகளினாலும் இரவும் பகலும் மற்றவர்களை தூங்க விடாதபடிக்கு காயப்படுத்துவர் இருப்பார்களே ஆனால் அருகாமையில் ஆலயத்துக்கு செல்லுங்கள். இந்த இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். இந்த இயேசு கிறிஸ்து சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு புத்தி தெளிவில்லாத ஒரு மனுஷன், அவன் கல்லறையில் வாழ்ந்த மனுஷனை இயேசு கிறிஸ்துவாகிய பரிசுத்த ஆவியானவர் தொட்டார். அந்த அசுத்த ஆவி அந்த மனுஷனை விட்டு வெளியே போகிறது. ஆகவே இந்த நாட்களிலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு சக்திகளில் அசுத்த ஆவியினுடைய சக்தியை இயேசு கிறிஸ்துவானவர் ஜெயித்தார். அவர் ஜெயித்ததோடு கூடலாபடிக்கு சிலுவையில் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருச்சார். அந்த உயிரோடு இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் இன்றளவும் உலகம் முழுவதும் பிரசங்கிக்கப்படுகிறது. இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள எவ்விதமான வியாதிகளாக இருந்தாலும் இயேசு சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த இயேசுவை நோக்கி வாருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் கட்டுகளிலிருந்து, உங்கள் மந்திரவாத சக்திகளிலிருந்து, உங்கள் பிடிகளிலிருந்து, உங்கள் செய்வினையின் பிடிகளிலிருந்து இந்த இயேசு சுகம் தருவார். ஆமேன். Praise God. ஆமேன்.